ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு வந்து மத்தியானத்துக்கு வந்து சாம்பார்லாம் வச்சுட்டேன். ஆனாலும் இந்த தயிர் பச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது வந்து தேங்காய் தயிர் பச்சடி, தேங்காய் வச்சு அரைச்சி பண்ணுற பச்சடி. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த நமக்கு தேவையான அளவுக்கு, இப்போ எனக்கு இந்த கப்புக்கு தேவையான அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய், அப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்க ஒரு மூணு பச்சை மிளகாய், நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காரத்தை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நீங்கள் அரைக்கும் போது அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வேற நம்ம இதில் வந்து ஆமாம் தேங்காய் தயிர் பச்சடி.
என்ன தேங்காய் தயிர் பச்சடியா?
இது வந்து நீங்கள் வந்து ஒயிட் ரைஸுக்கு போட்டு சாப்பிடலாம். அடுத்தது வெரைட்டி ரைஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு நம்ம இந்த தயிர் பச்சடி, தயிர் வெங்காயம் வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரியும் இதை வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேங்காய் போடுறதுனால டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அப்படியே ப்ரௌனாக வதக்கணும்னு ஒன்றும் கிடையாது, சும்மா அப்படியே லைட்டாக வதக்கிட்டா போதும். இது நல்லா வதக்கி வச்சுட்டு நம்ம இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட போகிறோம். அப்புறம் தயிரை ஊற்றி நம்ம கலக்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். ஏதோ அங்கே வெளியில் போயிட்டு வரோம், டக்குன்னு ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு தயிரை ஊற்றிட்டு சாப்பிடணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன், அவ்வளோதான், போதும். ரொம்பலாம் வதக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம இதை ஆற விட்டுடலாம், கொஞ்சம் ஆறட்டும். அப்புறம் அதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம வெட்டி தாளிச்சிடுறோம். அப்புறம் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு என்ன தேவைன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, சும்மா ஒரு கலருக்காக போட போகிறோம், அவ்வளோதான், நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுலேயே வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிடுறேன். ஆஃப் பண்ணிட்டேன் ஸ்டவ்வை. தாளித்து வச்சிட்டோம்னா இதை கடைஞ்சிட்டு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரொம்ப எண்ணெய் வேண்டாம், நிறைய எண்ணெய் ஊற்றலை, கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு, சீரகம். சில பேர் இதில் வந்து உளுத்தம்பருப்பு போடுறாங்க. எனக்கு எப்போவுமே இந்த தாளிக்கிறத கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டால் பிடிக்காது. ஏன்னா நமக்கு இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்டுட்டு இருப்போமா, அந்த டைப்பில் அந்த கடலைப்பருப்பு வந்து கடுக்கு கடுக்கணும். அது எனக்கு என்னவோ பிடிக்கிறது இல்லை, எனக்கு என்னவோ பிடிக்காது.
அது எவ்வளோ ருசியாக இருக்கும் தெரியுமா?
மற்றவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க, எனக்கு தான் பிடிக்காது. அதனால தான் நான் வந்து கடலைப்பருப்பு போட மாட்டேன். சரி, இதுக்கு வந்து போடுறேன்.
உளுந்தம் பருப்பு போட மாட்டேன்.
ம் உளுந்தம்பருப்பு சட்னிக்கெலாம் தாளிக்கும் போது போடுவோம். இந்த இதுக்கு சொல்கிறேன், மோர் குழம்பு மாதிரி பண்ணுறோம்ல, அதுக்காக சொல்கிறேன். சில பேர் எல்லாத்துலேயுமே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போடுறாங்க. நான் அப்படி போட மாட்டேன், எல்லாத்துலேயுமே போடாமல் நல்லா தான் இருக்கும். கடுகு, அடுத்தது சீரகம். சீரகம் தாளிச்சிங்கன்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி வாசனை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை. அடுத்தது நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல வெங்காயம், சின்ன வெங்காயம், அவ்வளோத்தையும் நான் வெட்டலை, கொஞ்சம் தான் போடுறேன் வெங்காயம். அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று போடலாம், கலருக்கு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. காஞ்ச மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாய்.
இது அப்படியே வந்து வதக்கிட்டு இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே போயிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம வதக்கி வச்சோம்ல, அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இது அப்படியே வதக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இங்கே வந்து நம்ம எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். கடுகு, சீரகம், அப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிருக்கோம். ஒரே ஒரு சின்ன தக்காளி இதில் போட்டு நான் வதக்கிக்கிறேன். அடுத்தது இந்த தயிரை நல்லா அடிச்சுக்கலாம். பெரிய பாத்திரத்தில் போட்டு அடிச்சுக்கிறேன். இது நல்லா அப்படியே வதக்கிட்டு, ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா தக்காளி வந்து கொழ கொழன்னு ஆயிடும். அப்படி ஆகக்கூடாது, அப்படி வெறுமையாக தான் வதங்கணும். இப்போ பாருங்கள், தயிரை இந்த மாதிரி ஊற்றி நல்லா அப்படி பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், அதை இதில் கலந்துடலாம். இதில் நான் இன்னும் உப்பு போடலை, கடைசியில் தான் உப்பு போடணும். முதல்ல நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா ஒரு மாதிரி நீர்த்த மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி போடாமல் கடைசியில் போடலாம் உப்பு. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி ஒரு கலருக்காக போட்டாச்சு. அடுத்தது ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு தட்டி போட போகிறேன். பூண்டு தட்டி போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். சாதாரணமாக மோருக்கு வந்து இஞ்சி தான் போடுவாங்க, பூண்டு போட மாட்டாங்க. ஆனால் இதில் வந்து பூண்டு போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டும் போட்டுட்டேன். அப்புறம் கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள். எனக்கு போட்டால் பிடிக்கும், அதனால் நான் போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் நிறுத்திருப்பேன். வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக தான் போடுறேன். இப்போ இதை தூக்கி இதில் ஊற்றிட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி.
இதுதான் தயிர் பச்சடியா?
தேங்காய் தயிர் பச்சடி.
தேங்காய் தயிர் பச்சடி.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். நம்ம சூடு பண்ணலாம் வேண்டாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதில் கொஞ்சம் இந்த மிக்சியை கழுவி இதில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு காமிக்கிறேன். கொத்தமல்லி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டேன். உப்பும் போட்டுட்டேன். இப்படி தான் இருக்கும் தயிர் பச்சடி. தேங்காய் தயிர் பச்சடி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியும் கூட. நான் மத்தியானத்துக்கு ஆல்ரெடி நான் சமைச்சு முடிச்சிட்டேன். இது சரி தயிர் பச்சடி பண்ணணும், இந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கி இது வந்து இப்போ செஞ்சேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது செஞ்சுக்கலான்றதுக்காக தான் இப்போ செஞ்சேன். இது பீன்ஸ் பொரியல் பண்ணிட்டேன், பாவக்காய் கிரேவி மாதிரி பண்ணேன், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், அடுத்தது சாதம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த தயிர் பச்சடி வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். நேற்று காலையிலே பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வேலையில் மறந்துட்டு ஃபோன் வந்து தான் அப்படியே மறந்துட்டேன். சரி இப்போ பண்ணிடுவோம் அப்படின்ட்டு தான் பண்ணியாச்சு. இதுதான் நான் இன்னைக்கு மத்தியானம் செஞ்ச ரெசிபிஸு. இந்த தயிர் பச்சடி வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.